வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்ப்போம். ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ண தமிழிசை சவுந்தரராஜன் நிச்சயமா மக்களவை தேர்தல்ல வென்று எம்பி ஆவேன் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஆளுநர் பதவி ராஜினாமா முடிவு கஷ்டமானதா இருந்தாலும் அதை இஷ்டப்பட்டு எடுத்ததாகவும் அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு பாஜக தலைவராயிருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தெலங்கானா ஆளுநரா பதவியேத்துக்கிறதுக்காக ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பாஜக மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. இப்போ நான்கரை வருஷத்துக்கு அப்புறம் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் பாஜகவுல உறுப்பினரா சேர்ந்திருக்காங்க. பாஜகவுல உறுப்பினரா சேர்றதுக்காக கமலாலயம் வந்த தமிழிசை செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க. நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைக்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, நானும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகணுங்கிறதுக்காகத்தான் மீண்டும் பாஜகவுல சேர்ந்திருக்கிறதா சொல்லி இருக்காங்க. இதுக்காக ஆளுநர் பதவிய ராஜினாமாங்கிற கஷ்டமான முடிவை இஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லி இருக்காங்க.
தம்பி அண்ணாமலை, மரியாதைக்குரிய மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை சொல்லும் பொழுது சொன்னார், கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று. இல்லை, இஷ்டமான முடிவை, கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன். இன்னொன்று அவர் சொன்னார், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே இணைந்திருக்கிறேன் என்று. நானூறு பாராளுமன்ற உறுப்பினரோடு நானூறு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இணைந்திருக்கிறேன். ஆக இந்த மூச்சு இங்கே கமலாலயத்தில் தான் எனது உணர்வு முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஆளுநரா இருக்கிறப்ப மத்த கட்சிங்க வச்ச குற்றச்சாட்டுகளை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க.
பார்ட்டியில இருக்கீங்க, ரெண்டு முறை பாஜகவுடைய தலைவர், இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர், இப்பொழுது வந்த உடனே உங்களுக்கு வந்து வேட்பாளர் பொறுப்பு. இந்த மேஜிக் தமிழிசை உங்ககிட்ட இருந்து எப்படி வரும்?
இது மேஜிக்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து கடுமையான வே வேலை இதில் செஞ்சதுனால தான் வருது. ஆனால் இது வந்து சாமானியர் எல்லாருக்குமே தான் கிடைக்குது. ரெண்டு ஆளுநர் இருந்து கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே தான் இந்த கட்சியில் கிடைக்குது. அதனால் நான் வந்து இதை ரொம்ப ஒரு ஒரு வாய்ப்பாகத்தான் நினைக்கிறேன். இது
ஆளுநராக இருந்த அந்த காலகட்டத்தில் திமுக மீதான எந்த விமர்சனத்தை இது நம்ம வாய் திறந்து சொல்ல முடியல, ஒரு கட்சிக்காரர் விமர்சிக்க முடியலையே அப்படின்னு பொறுத்து கொண்டது ஏதாவது?
நிறைய இருக்குப்பா.
அதெல்லாம் அதெல்லாம் இன்னும் சொல்லுவோம்.
அதான் அளவுக்கு அதிகமா இருக்குது. இப்போ நான் பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க, அவங்க தாங்க மாட்டாங்க. ஆனா தாங்கி தாங்கி சொல்லுவோம். அதனால நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அந்த இப்போ நாங்கெல்லாம் மிக கடுமையாக களத்தில் குதித்திருப்பதே அந்த களங்கத்தை துடைத்தெறிய வேண்டும் என்றுதான் களத்தில் நிற்கிறோம்.
மக்களவை தேர்தல்ல போட்டியிட போறதா சொல்லி இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னை தொகுதியில களமிறங்குவாங்கன்னு சொல்லப்படுது. இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவை தேர்தல்ல தூத்துக்குடி தொகுதியில போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சாங்க தமிழிசை. அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில போட்டியிட்ட அவங்களுக்கு ரெண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு வாக்குகள் கிடைச்சிச்சு. இப்போ எவ்வளவு வாக்கு வாங்க போறாங்கன்னு ஜூன் நாலாம் தேதி தெரிய வந்துரும். தேர்தல் வந்துட்டாலே பல லெட்டர் பேட் கட்சிகள் திடீர்னு உருவாகிறதும் அசரடிக்கிற மாதிரி வாக்குறுதிகளை அள்ளி விடுறதும் வழக்கமான ஒண்ணுதான். அந்த வரிசையில இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து சேர்ந்திருக்கு அகில இந்திய எம்ஜிஆர் ஜனநாயக கட்சி. அவங்க என்னதான் சொல்லி இருக்காங்கன்னு இப்ப பாப்போமே.
அகில இந்திய எம்ஜிஆர் ஜனநாயக கட்சியோட செய்தியாளர் சந்திப்பு சென்னையில நடந்துச்சு. அப்ப பேசின அகில இந்திய பொதுச் செயலாளரான எம்ஜிஆர் ராஜா என்கிற ராஜமாணிக்கம் இந்த கட்சியை ஏன் தொடங்கியிருக்கோன்னு ஒரு விளக்கம் சொல்லிருக்காரு பாருங்க.
அகில இந்திய எம்ஜிஆர் ஜனநாயக கட்சி ஏன் தோற்றுவிக்கப்படுகிறது என்றால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திமுக இரண்டாக பிளவுபட்டு ஒரு மோசமான சூழலில் இருக்கிறது. அண்ணா திமுக ஓட்டு வங்கிகளும் பிளவுபட்டு இருக்கிறது. அண்ணா திமுக ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்க வேண்டும், அது வேறு கட்சிக்கு போகாமல் தடுக்க வேண்டும், புரட்சித் தலைவருடைய புகழ் காக்க வேண்டும். அண்ணா திமுகவில் புரட்சித் தலைவர் படத்தை மிக சிறிதாக போட்டு விளம்பரம் செய்கிறார்கள். புரட்சித் தலைவர் அம்மையார் அம்மையார் படத்தை பெரிதாக போடுகிறார்கள். ஆனால் உண்மையில் கட்சியின் நிறுவனர் புரட்சித் தலைவர் தான். நிறுவனருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதைதான் புரட்சித் தலைவர் அவர்கள் ஏற்கனவே ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறார். கோயில் காக்க வந்தவனே சாமி என்று மாறிவிட்டால் சாமி எங்கு குடியிருக்கும் அப்படின்னு கேட்டார். அதான் சாமி அவர் தான், கோயில் காக்க வந்தவங்க தான் இவங்க. இங்கே வந்து கோயில் காக்க வந்த பூசாரிக்கு மரியாதை கொடுக்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள், சாமியை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த சாமியை எடுத்து வந்து எங்கள் எம்ஜிஆர் ஜனநாயக கட்சியில் வைத்துக் கொண்டுள்ளோம்.
அது மட்டும் இல்லைங்க, நாடாளுமன்ற தேர்தல்ல ஐம்பது சதவிகித ஓட்டு வாங்கி எப்படி ஜெயிக்க போறோம்னு ஒரு கால்குலேஷனையும் சொல்லி இருக்காரு ராஜமாணிக்கம்.
இப்பொழுது ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் அதிமுக ஓட்டை பிரித்து விட்டார்கள். ஓபிஎஸ் ஓட்டு போட்டாலும் இபிஎஸ் ஓட்டு போட்டாலும் திமுக ஜெயித்து விடும். ஏன்னா ஓட்டு பிரிந்து விடுகிறது. அதனால் நீ அதிமுக தொண்டர்களையும் எம்ஜிஆர் விசுவாசி நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், புரட்சி தலைவருடைய ஓட்டு வங்கி உடையக்கூடாது. அதனால் ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு போடுறவங்க அப்படியே நாற்பது பர்சன்ட் எங்களுக்கு போடுங்க. எங்களுக்குன்னு விலக்கூடிய ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வரும். எல்லாம் சேர்த்தா ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் நாங்கள் வாங்கி காட்டி நாற்பது தொகுதியிலும் ஜெயிச்சு காட்டுக்கிறோம். வேறு கட்சி அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது, அதுக்கோசரம் நாங்கள் நிற்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு பத்துலேருந்து ஒரு பாஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோன்னு வச்சுங்க. ஓபிசி போச்சு உடஞ்சி ஓட்டு நாற்பது, இது ஐம்பத்தஞ்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்களாம் ஒன்றா ஒன்றா சேர்ந்து கூட்டணியாக வந்து டிஎம்கே வராமல் தடுப்போம். ஆனால் அப்போ வந்து இதே மாதிரி பிளவுபட்டு நிற்க மாட்டோம். இப்போ எதுக்குன்னா அவங்க பிளவுபட்டு நிற்கிறாங்க, நாங்கள் எங்கள் ஸ்ட்ரென்த்தை காட்டுறோம்.
அதோட நிறுத்தாம புறநகர் ரயில்ல பெண்களுக்கு இலவச பயணம் போன்ற அதிரடியான வாக்குறுதிகளையும் அள்ளி விட்டுருக்காரு.
அறிக்கை வந்து மெயின் என்னன்னா, அதில் இந்திய பொருளாதாரத்தை உலக உலக தரத்தில் மூன்றாவது மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவோம். இந்திய பொருளாதாரம் உலக தரத்தில் மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவோம். ஜிஎஸ்டிக்கு பதிலாக மாற்று வரி விகிதம் செயல்படுத்தப்படும். ஜிஎஸ்டிக்கு பதிலாக மாற்று வரி விகிதம் செயல்படுத்தப்படும். கச்சத்தீவு மீட்கப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். புறநகர் ரயில்களில் பெண்களுக்கு இலவச பயணம். அதே மாதிரி அகில இந்தியா பூராம அனைத்து அரசு மாநகர் பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம். மகளிருக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். பெண்கள் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வருடத்துக்கு ஆறு சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும்.
நாடாளுமன்ற தேர்தல்ல முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறேன்னு சொல்லி தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சி, கேரளாவுல பாலக்காடு தொகுதிகள்ல தானே போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்காரு எம்ஜிஆர் ராஜா என்கிற ராஜமாணிக்கம்.
கேரளாவில் பாலக்காடு ரெண்டு தொகுதியில் நான் போட்டிடுறேன். ஆமாம், கள்ளக்குறிச்சி, பாலக்காடு. பாலக்காடு வந்து புலவர் மனதை எம்ஜிஆர் நினைவில் இருக்குது. தமிழர்கள் அதிகம் இருக்காங்க பாலக்காடு. அதனால் அங்கே அங்கே இது பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு பட்டியல்.
தோல்வி நிச்சயம்னு தெரிஞ்சதுனாலதான் பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னு சொல்லி இருக்காரு அமைச்சர் ரகுபதி. புதுக்கோட்டையில செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது தோல்வி பயத்தால மோடிக்கு தான் தூக்கம் போயிடுச்சுன்னு சொன்ன அவரு, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பீகார்ல போட்டியிட போறதா தகவல் வருதுன்னு சொல்லி இருக்காரு.
மோடிக்கு தான் தூக்கம் போச்சே தவிர எங்களுக்கு தூக்கம் போகல. நாங்கள் நிம்மதியாக தூங்குகிறோம். ஏன்னா வெற்றிக்கனி எங்கள் கையில் இருக்கிறது. அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிம்மதியான தூக்கம். மோடி அடிக்கடி வருவதால் அவருக்கு தோல்வி நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்து விட்டது. எனவே தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இன்றைக்கு நிம்மதியாக இன்றைக்கு ஓய்வெடுத்து கொண்டு அதே நேரத்திலே சிறப்பாக களத்திலே தேர்தல் பணியாற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்தியா கூட்டணி. பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள், ஆளுநர்கள் வருவார்கள். ஆளுநர் என்பது அவர்களே நியமிக்கின்றவர்கள் தான். நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் கூட பீகாரிலே சென்று போட்டியிடுவார் என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்தால் அது மிகவும் நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஏன்னா அங்கே அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நிதிஷ்குமாருக்கு போட்டியாக போகப் போகிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது பரவத் தொடங்கி இருக்கிறது.
பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் மேடையில வச்சுக்கிட்டு திராவிட கட்சிகளை ஒழிப்போன்னு பாஜக பேசலாமா? பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் இதை ஏத்துக்கிடுறாங்களான்னு கேட்கிறாரு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. அது மட்டும் இல்லாம இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு வாரிசு அரசியலுக்கு எதிரா அண்ணாமலை பேசலாமான்னு கேட்டிருக்காரு அவரு.
ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு, டிடிவி தினனை தினகரனை மேடையில் வைத்துக்கொண்டு பாஜக தலைவர்கள் திராவிட கட்சிகளை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் திராவிட இயக்கத்தில் இருக்கிறார்களா இல்லையா? திராவிட இயக்கங்கள் ஒழிப்பதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்களா என்பதை பதில் சொல்ல வேண்டும். பிறகு அன்புமணி ராமதாஸை மேடையில் வைத்துக்கொண்டு, ஜி கே வாசன் அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு குடும்ப அரசியலை, வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்று அண்ணாமலை கூறுகிறார். இதற்கு அன்புமணி ராமதாசும் ஜி கே வாசன் அவர்களும் பதில் சொல்ல வேண்டும்.
நாடாளுமன்ற தேர்தல்ல ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறதுங்கிற போட்டியில அதிமுகவும் பாஜகவும் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறதா சொல்லி இருக்காரு மனிதநேய ஜனநாயக கட்சியோட தலைவர் தமிமுன் அன்சாரி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல திமுக கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு அடிச்சு சொல்லி இருக்காரு தமிமுன் அன்சாரி.
போல இப்போ இருக்கக்கூடிய சூழலில் சிஏக்கு எதிராக நீங்கள் முன்பாகவே போராட்டங்களை முன்னெடுத்திருக்கீங்க. தற்போது அது பெரிய விவாத பொருளாக தேர்தல் நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த கூட்டணி எப்படியான ஒரு பிரச்சாரத்தை முன்வைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது? மற்ற கட்சியிலும் நாற்பது நாற்பது தான் நாங்கள் போட்டியில் முன்வைக்க போகிறோம், எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளோட முக்கியமில்லை, நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறந்தா திமுக கூட்டணி சொல்லுது. உங்களுடையது எப்படி இருக்கு?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சமூகமும் சிஏவுக்கு எதிராக இருக்குது. அதனால் ஒரு பிரச்சாரத்தில் எடுத்து சொல்லி தான் சிஏவை சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டிய நிலை தமிழ்நாட்டில் இல்லை. ஒட்டுமொத்த மக்களும் ஏற்கனவே உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி நம்ம நாட்டுடைய பன்முக கலாச்சாரத்தை, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலான பரப்புரைகளை முன்வைக்க வேண்டும். மோடி அரசு செய்த தவறுகள், ஊழல்கள் இவற்றையெல்லாம் மக்களுக்கு விரிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமாக வாக்கு சதவீதத்தை உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். மற்றபடியாக நாற்பது தொகுதியிலும் வெற்றி என்பது இப்போது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. வாக்கு வித்தியாசத்தை அதிகப்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம்.
குறிப்பாக இப்போ பிரதமர் மோடி தொடர்ந்து தமிழகத்தில் வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. கூட்டணியானதுலாம் பார்த்துட்டு இருக்கேன், பாமக கூட விடிய காலையில் ஒரு கூட்டணி நடந்துகிட்டு இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதிமுக தனித்து விடப்பட்டதாக கூறப்படுறது, இந்த நிலையில வந்து பாஜக கூட்டணிகள் அமைச்சு கொண்டிருக்கு, இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இரண்டாவது இடத்துக்கு யார் வருவது என்ற போட்டியிலே அவர்கள் மல்லு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான், யாரும் வெற்றி பெறப்போவதில்லை.
மிக உறுதியாக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில், அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தை காட்டி இந்த அணி வெற்றி பெற்றதோ அதை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. போன தடவை தேனி மிஸ் ஆகணுக்கு, இந்த தடவை தேனி உட்பட நாற்பது இடங்களையும் இந்த அணி தான் வெல்லும் என்பதில் உறுதியாக நம்ம இருக்கிறோம்.
பிரதமர் மோடி கலந்துகிட்ட சேலம் பாஜக பொதுக்கூட்டத்துல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. எந்த கூட்டணியில எந்த தலைவர் இருக்காங்கன்னு தெரியாம இபிஎஸ் பெயரை குறிப்பிட்டு குஷ்பு பேச, ஓபிஎஸ் மேடையில வச்சுக்கிட்டே அதிமுகவை அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் பண்ண, ஓபிஎஸ் பேச்சுக்கு பாதியிலேயே பிரேக் போட ஏராளமான கலேபரங்கள் நடந்திருக்கு. அத இப்ப பாப்போம்.
சேலம் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி மேடைக்கு வருவதற்கு முன்பாக பேசிய குஷ்பு, கூட்டணி கட்சி தலைவர்களில் ஒருவராக இ பி எஸ் பெயரையும் கூறி சலசலப்பை ஏற்படுத்தினார்.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்லும் போது தமிழகத்திலிருந்து எத்தனை சீட்கள் நம்ம ஜெயிச்சுட்டு அவர் கையில கொடுக்க போறோம், அது நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு பாஜக பார்க்கும்போது அத்தனை பெரிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறாரு. இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, சரத்குமார் அவர்கள் இருக்கிறாரு, ஏசிஎஸ் அவர்கள் வர போறாரு, டிடிவி அவர்கள் இருக்கிறாரு.
அன்புமணி ராமதாஸ் பேசிக் கொண்டிருந்தபோது பாஜக நிர்வாகி குறுக்கிட்டு பாரத் மாதா கி ஜே கோஷம் எழுப்பினார். சில நிமிடங்கள் அந்த முழக்கம் நீடித்த நிலையில் இருக்கையில் அமர்ந்திருந்த அன்புமணி பின்னர் மீண்டும் வந்து பேச்சை தொடர்ந்தார்.
மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இன்று உலக அளவிலே
வணக்கம் தமிழ்நாடு.
பாரத் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத்.
நான் இரண்டாவது செய்தி, அதாவது மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக உலக அளவிலே இந்தியாவை சார்ந்த வீரர்களும் வீராங்கனைகளும் வெற்றி பெற முடியவில்லை.
மேடையில் ஓ பி எஸ் ஐ வைத்துக் கொண்டே அதிமுகவை அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்தது பன்னீர்செல்வத்திற்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது.
தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும், மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என மிகப்பெரிய ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். அந்த ஏக்கத்தை தணிக்கத்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது, மகிழ்ச்சியோடு இணைந்திருக்கிறது.
அதிமுக சார்பில் ஓ பி எஸ் பேசுவார் என மேடையில் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் பேசிக் கொண்டிருந்த போதே பாஜக நிர்வாகி அவரது பேச்சை நிறுத்துமாறு கூறியதால் உடனடியாக தனது பேச்சிற்கு ஓ பி எஸ் பிரேக் போட்டார்.
ஒரே அரசாணையில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தந்த ஒரே தலைவர், ஒரே பிரதமர் நம்முடைய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான்.
இன்றைக்கு உலக நாடுகள், பல்வேறு வளர்ச்சி அடைந்த நாடுகள், வெளிநாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட வளர்ச்சியடைந்த நாடுகள். நன்றி வணக்கம் ஐயா. நன்றி வணக்கம் ஐயா. வளர்ச்சியடைந்த நாடுகள். நன்றி வணக்கம் ஐயா.
பொதுக்கூட்ட மேடைக்கு வந்த பிரதமர் மோடி மற்ற தலைவர்களையும் மறந்துவிட்டு பாமக நிறுவனர் ராமதாஸை ஆறத் தழுவி உணர்ச்சிகளை பரிமாறிக்கொண்டார். பல களேபரங்களுக்கு மத்தியில் பிரதமர் மோடி மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே தொண்டர்கள் சாறை சாறையாக வெளியேறினர். கொட்டகையை கிழித்துக் கொண்டு வெளியேறிய கூட்டத்தைக் கண்டு பாஜக தலைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுற பிரதமர் மோடி ஜெயலலிதாவை இழிவா பேசிய அண்ணாமலையை ஏன் கண்டிக்கலன்னு கேட்கிறாரு அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி. திருச்சியில செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது பாஜக கூட்டணியில பாமக சேர்ந்ததுக்கு தர்மம் நல்ல பதில கொடுக்குன்னு சொன்னதோட பன்னீர்செல்வத்தை சுயநலவாதின்னு விமர்சிச்சிருக்காரு.
மோடி தொடர்ச்சியாக ஜெயலலிதா பற்றி பேசிட்டு வர்றாரு, இன்னைக்கும் பேசியிருக்காரு. திமுகவினால தாக்கப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு, அவமானப்படுத்தப்பட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக ஜெயலலிதாவையும் ஜெயலலிதா பற்றியே பேசிட்டு இருக்காரு.
திரு மோடி அவர்கள் புரட்சித் தலைவி அம்மாவை பற்றி போடுகின்ற அவர், அவரால் நியமிக்கப்பட்ட தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் அவர்கள் எங்களுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் கூட மிகவும் இகழ்வாக பேசியிருக்கிறார். அப்பொழுது ஏன் அவரை அவர் கண்டிக்கவில்லை என்பதை நான் கேட்கிறேன்.
பாமக வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திடீர்னு மாறிட்டாங்க சார். எதனால மாறி இருப்பாங்க, என்ன எதனால நீங்க நினைக்கிறீங்க?
தர்மம் அதற்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெட்டலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு ஓபிஎஸ் ஓபிஎஸ்.
இதிலிருந்து தெரிகிறது, அதாவது ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்வார், நான் இந்த கட்சியால் அறிமுகப்படுத்தவன் அறிமுகப்படுத்தப்பட்டவன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களுக்கு தெய்வம், எனவே எந்த காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் இந்த கட்சி அழிவதற்கு நான் உறுதுணையாக இருக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த வாய்தான் இன்று அந்த இரட்டை இலை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதை முடக்குங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் எவ்வளவு பெரிய சுயநலவாதியாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.